அப்பாடா போயிட்டான்.
மனைவி அமைவதெல்லாம் அவனவன் செய்த வினை.
அங்கேயே நில்லுங்க.
ஆ?
என்னங்க உள்ள வராதீங்க, அங்கேயே நில்லுங்க.
3 மணி நேரமா கியூல நின்னுட்டு வந்திருக்கேன், இங்கேயே நிக்கணுமா?
இல்ல நீங்க வீட்டுக்குள்ள போக கூடாது, இங்கே இருங்க. நல்லா கழுவுங்க. எதுக்கு ஒரு சேஃப்டிக்கு பாடி ஸ்ப்ரே அடிச்சுக்கோங்க.
ஏடி எதுக்குடி பாடி ஸ்ப்ரே? பொடி பைத்தியக்காரி.
இப்போ வரலாம் வீட்டுக்குள்ள.
கிப்பு +2 +4 +4 +4 முடிஞ்சுச்சு.
நான் வரல போ, நீ சீட் பண்ற விளையாட்டுக்கு நான் வரல போ.
ஏய் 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 அடி ஏய்
சீட்டர் போடா, நான் வரல போ. ம்.
ஏய், எப்போ போல நான் விட்டு கொடுக்குற வாடி, பஸ்ல இருந்து விளையாடல வாடி.
ஏன் டென்ஷனாக இருக்கீங்க? ஆஃபீஸில் ஏதாவது ஒர்க் ப்ரெஷரா?
பார்த்தா தெரியல.
என்னால் முடிஞ்சிருந்தா நான் தான் ஹெல்ப் பண்ணியிருப்பேன்.
நல்ல ஐடியாவா இருக்கே, இங்க வா.
ம்
ஹெல்ப் பண்ணு. இப்போ நான் சொல்றதை மட்டும் நீ பண்ணு, ஓகேவா?
ம்.
இதை பண்ணிட்டே இரு. எனக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒர்க் இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன்.
என்ன ஒர்க்கு?
இருடி பாரு.
எரரா? ஏங்க இங்கே வாங்களேன், இது ஏதோ எரர் காட்டுது. ஏங்க இங்கே வரீங்களா இல்லையா? என்ன பண்ணுறாரு இவர்? சரி நாமளே போய் பார்ப்போம். என்ன என்னங்க வேலை செய்ய சொல்லிட்டு நீ வந்து தூங்கிட்டா இருக்க. ஃப்ராடு ஃப்ராடு ஃப்ராடு, எந்திரி. பொறுக்கி பொறுக்கி பொறுக்கி.
ஸ்ட்ரைட்டா போயிட்டு
ஜானு ஓடியா ஓடியா, நரிக்கோட்டை புது வீடியோ போட்டிருக்காங்க, வா வா.
இந்தாங்க இந்தாங்க, பிடிங்க பிடிங்க.
கேட்டுக்குள்ள வா, கேட்டுக்குள்ள வா.
ஆ ஆ.
ஹலோ சொல்லுப்பா.
பா, this is my career, this is my dream.
Career.
பா, டைம் is money பா.
சரிடா, 2 மினிட்ஸ்ல பண்றேன்.
பா பா பா.
ஐயோ ஐயோ ஐயோ.
குட்டம்மா என்ன பண்ற?
பாவா
வாவ், செம்ம கியூட்ல.
பார்த்தா தெரியல, துணி மடிச்சு வச்சு.
இது கியூட்டா?
சரி கொடு, நான் மடிக்கிறேன்.
நீ பார்த்தது
உங்களுக்கு இதெல்லாம் வராது.
ஏ குர்ரி, நான் மடிக்கிறேன்.
போதும், போய் தூங்கு போ.
ஆ நான் வீடியோ பார்க்கணும்.
போய்
சரி, அப்ப நான் போய் வீடு க்ளீன் பண்ணிட்டு வரேன்.
ம்.
இந்தாங்க.
என்ன சுடு தண்ணியா?
இல்ல, காஃபி.
ம்.
என்னங்க பிரேக்கிங் நியூஸ்?
அது ஒன்றும் இல்லைம்மா, இன்னும் ஒரு 21 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ண.
ஐயோ, எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்களா? ச்சே, நான் வேற பார்லர் போகலான்னு நினச்சேனே, இனிமேல் எங்கேருந்து போகிறது?
பேபி, நீ ஏன் ஃபீல் பண்ற? அதான் நான் இருக்கேன்ல.
உங்களுக்கு மேக்கப் போட தெரியுமா?
தெரியும் மாவா, இங்க வாடி.
ஐயோ, நான் வரல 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 வரல, நான் வரமாட்டேன்.
வா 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 வா.